Hi friends, welcome back to my channel thaiyalpalagusaro. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதாருக்கு ஒரு பேண்ட், நார்மல் பேண்ட் கட் பண்ணுறதுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஒரு மினி பேட்டர்னில் உங்களுக்கு நார்மல் பேண்ட் வந்து எப்படி கட் பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு மினி பேட்டர்ன் வச்சு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் பேண்ட், ஒரு பேசிக் பேண்ட் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான டவுட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரே வீடியோவில் கிளியர் ஆயிரும். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாகவே பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோவில் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது டீட்டெயில்டாக மினி பேட்டர்ன் வச்சு பார்க்கலாம்.
பேண்ட் வந்து நீங்கள் எங்கே கட்டுவீங்களோ, நீங்கள் எங்கே வந்து அந்த பேண்ட்டை வந்து போடுவீங்களோ அந்த இடத்துல இருந்து கீழே உங்களுடைய ஆங்கிள் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளோர் வரைக்கும் வேணும் அப்படின்னா ஃப்ளோர் வரைக்கும் உங்களுடைய ஹைட் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு என்னுடைய கொலுசு போடுற இடம் ஆங்கிள் வரைக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கே கொலுசை வியர் போடுவீங்களோ அந்த இடம் வரைக்கும் அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 38 இன்ச், அந்த 38 இன்ச்சை வந்து நான் எடுத்துக்கிறேன், அளந்து எடுத்துக்கோங்க. நார்மல் பேண்ட்டுடைய எங்கே பேண்ட்டை வந்து கட்டுவீங்களோ, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நேவல் பாயிண்ட்டுக்கு கீழே கட்டுவாங்க. அவங்களுடைய பம் ஏரியா எங்கே வந்து அவங்களுடைய சீட் வந்து பெருசாக இருக்கும் அதோட ஹையஸ்ட் பாயிண்ட். சப்போஸ் உங்களுடைய வயிறு கிட்ட உங்களுடைய அந்த சர்க்கம்ஷன் சுற்றளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உள்ள ரவுண்டை அளந்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய எங்கே வந்து உங்களுக்கு சீட் வந்து உங்களுடைய நீங்கள் எங்கே வந்து உட்காருவீங்களோ அந்த இடத்துல உள்ள ரவுண்டை வந்து எது அதிகமாக இருக்கும், இந்த ரெண்டு பாயிண்ட்ல எது அதிகமாக இருக்கோ அந்த ரவுண்டை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு சீட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ அதை ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு அளவுகள் தான் நமக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் ஒரு நார்மல் பேண்ட் வந்து கட் பண்ணுறதுக்கு. ஓகே, இந்த ரெண்டு அளவுகளை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாகவே பேண்ட் வந்து கட் பண்ணிடலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளாத்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சார்ட் பேப்பர், இந்த மாதிரி கலர் பேப்பர் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மினி பேட்டர்னாக போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலர் பேப்பர் வந்து நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தான் கொடுப்பாங்க நமக்கு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு லென்த்தாக நம்மளுக்கு லைனிங் கிளாத் வந்து கொடுப்பாங்க. ஒரு பேண்ட்டுக்கு வந்து 2 மீட்டர் எடுத்துக்கோங்க. நார்மல் பேண்ட்டுக்கு வந்து 2 மீட்டர்லேருந்து ஒரு 2.25 மீட்டர் வந்து எடுத்துக்கோங்க. 2 மீட்டர் உங்களுடைய ரெக்யூர் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து மொத்த உயரம் 38 இன்ச்சு. அதை வந்து ரெண்டு ரெண்டு தான் வேணும் நம்மளுக்கு. ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 38 இன்ச்சு, பேக்குக்கு ஒரு 38 இன்ச் வேணும். ஸோ அதனால மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ வேணும், 76 இன்ச் வேணும். 76 இன்ச் ஹைட்டுக்கு வந்து எனக்கு பேண்ட்டுடைய இது அகலம், அதாவது நீளம் வயசில் பார்த்தீங்கன்னா உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 76 இன்ச்சுக்கு வேணும். அப்போ எனக்கு 2 மீட்டருக்கு உள்ள கம்மியாக வந்து எடுத்துக்கலாம். அப்போ 2 மீட்டர் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ 40 இன்ச் இருக்குது, உயரம் வந்து 40 இன்ச் இருக்குது அப்படின்னா 40 கூட இன்னொரு 40 ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ டோட்டலாக 80 இன்ச். 80 இன்ச் ஒரு மீட்டருங்கிறது 40 இன்ச். அப்போ 80 இன்ச்சுங்கிறப்ப 2 மீட்டர் நீங்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ 2 மீட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மடிச்சு கொடுப்பாங்க. அகலம் வயசில் ஒரு மடி மடிச்சு கொடுப்பாங்க. நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்கும், ஆப்போசிட்ல கரைப்பகுதி இருக்கும். இப்போ நம்ம அதை ஹைட் வைஸில் ஒரு மடி மடிச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்குது. இப்போ நம்ம ஹைட் வைஸில் இந்த மாதிரி ரைட் சைட் பக்கமாக ஃபோல்டிங் வர மாதிரி, நமக்கு கீழ் பக்கமாக ஃபோல்டிங் வர மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. குர்த்திக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் பக்கமாக ஃபோல்டிங் வர மாதிரி தான் நம்ம போடுவோம். கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மடிச்சு போடுவோம். ஆனால் பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழ் பக்கமாக ஃபோல்டிங் வர மாதிரி இந்த மாதிரி மடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 ஓப்பன் கிளாத் இருக்கும். நம்ம பக்கம் வந்து 2 ஃபோல்டிங் இருக்கும். நம்மளுடைய ரைட் சைட் பக்கமாகவும் ஒரு ஃபோல்டிங் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம பெல்ட்டுக்கு கட் பண்ணணும். ஸோ பெல்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி மேல் பக்கம் இருக்கு இல்லையா, இந்த இதுதான் பெல்ட் பார்ட். இந்த பெல்ட் பார்ட்டுடைய ஹைட் வந்து மார்க் பண்ணணும். ஹைட்டை வந்து நம்ம ஃபோல்டிங் சைடில் தான் மார்க் பண்ணணும். இதோடைய அகலத்தை, இதோடைய நீளத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓப்பன் சைடில் வந்து மார்க் பண்ணணும்.
இந்த ஓப்பன் சைடில் நம்மளுடைய ஆப்போசிட்டில் வந்து கரைப்பகுதியாக இருக்கும். அந்த ஓப்பன் சைடில் தான் பெல்ட்டுடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம ஃபோல்டிங் போட்டிருக்கோம். இதை ஓப்பன் பண்ணுறப்ப நம்மளுக்கு லென்த்தான கிளாத்தாக கிடைக்கும். ஸோ ரெண்டு பெல்ட் பார்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ஃபோல்டிங் வந்து ஒரு ஃபோல்டிங் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வந்து இந்த மாதிரி பெரிய கிளாத்தாக வந்து பெல்ட் பார்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நீளமான கிளாத்தாக கிடைக்கும். ஸோ இந்த ஹைட் வந்து நம்ம இந்த ஃபோல்டிங் சைடில் தான் நம்ம மார்க் பண்ணணும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓப்பன் சைடில் வந்து மார்க் பண்ணணும். ஸோ இது கூட நம்ம சீம் அலவன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். அதுக்கு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியுடைய ஹைட்டுக்கு வந்து ஃபார்முலா என்ன அப்படின்னா சீட் ரவுண்டை 5ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. 5ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. என்னோட சீட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 32, 32வை 5ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன். 6.4 இன்ச் இருக்குது. இப்போ இந்த 6.4 கூட சீம் அலவன்ஸ் 2 இன்ச் நம்ம ஆட் பண்ணணும். எதுக்காக சீம் அலவன்ஸ் 2 இன்ச் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா 32 சீட் ரவுண்டை 5ஆல் டிவைட் பண்ணிட்டு ப்ளஸ் 2 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. சீம் அலவன்ஸ் 2ங்கிறது சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக 8.4. 8.4ங்கிறத நம்ம இந்த ஃபோல்டிங் சைடில் மார்க் பண்ணணும். இங்கே மேலே நாடா கோக்கருக்காக நம்ம 1.5 இன்ச் நம்மளுக்கு தேவைப்படும். எதுக்காக அப்படின்னா கீழே கால் பகுதியை ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே அந்த நாடா கோக்கருக்கு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். பெல்ட் மாதிரி மேலே வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதுக்கு 1.5 இன்ச் வேணும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 இன்ச் வேணும். மேலே 1.5 இன்ச் மடிச்சு தைக்கிறக்கா, அதாவது மடிச்சு தைக்கிறதுக்கு நாடா கோக்கருக்காகவும் கீழே 1/2 இன்ச் கால் பகுதியை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காகவும் வேணும். ஸோ டோட்டலாக வந்து உங்களுடைய சீட் ரவுண்டை 5ஆல் டிவைட் பண்ணிட்டு சீம் அலவன்ஸ் 2 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. சென்டிமீட்டரில் மார்க் பண்ணி காட்டுறேன். ஃபோல்டிங் சைட்லேருந்து இங்கே வந்து மார்க் பண்ணணும். எனக்கு வந்து 5ஆல் டிவைட் பண்ணையில் 6.4 இன்ச் கிடச்சிது. அது கூட 2 இன்ச் ஆட் பண்ணுறப்ப 8.4, 8.4. நெக்ஸ்ட்டு பட்டியுடைய ஹைட் வந்து மார்க் பண்ணியாச்சு. பெல்ட்டுடைய ஹைட் வந்து மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த பட்டியுடைய நீளத்தை மார்க் பண்ணணும், அதாவது அகலத்தை மார்க் பண்ணணும். அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா சீட் ரவுண்டை 4ஆல் டிவைட் பண்ணிட்டு, சீட் ரவுண்டை 4ஆல் டிவைட் பண்ணிட்டு 2.5 இன்ச் லூஸுக்காக ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் குறைந்தபட்சம் 2 இன்ச்லேருந்து அதிகபட்சம் மினிமமாக 2 இன்ச்லேருந்து அதிகமாக நீங்கள் வந்து ஒரு 3 இன்ச் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2.5 இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ சீட் ரவுண்டுங்கிறது 32 இன்ச். அந்த 32 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணால் 8 இன்ச் வரும். அது கூட 2 இன்ச் ஆட் பண்ணுறப்போ 10 இன்ச் வரும். அந்த 10 இன்ச்சை நம்ம இந்த மாதிரி ஓப்பன் சைடில் வந்து மார்க் பண்ணணும். இங்கிருந்து இங்கே மார்க் பண்ணணும். 8 + 2 2.5. அப்போ டோட்டலாக 10.5 இன்ச் வரும். அதை வந்து இங்கிருந்து இங்கே மார்க் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஃபோல்டிங் சைடில் பெல்ட்டுடைய ஹைட்டை மார்க் பண்ணணும். ஓப்பன் சைடில் பெல்ட்டுடைய வித்தை மார்க் பண்ணணும். இப்போ நம்ம எங்கே பெல்ட்டுடைய அகலம் முடிஞ்சதோ, இந்த 10.5 இன்ச் எங்கே மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துலையும் ஒரு மார்க்கிங் பண்ணிட்டு இங்கேயும் நம்ம இதே ஹைட்டை 8.4 நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுக்கணும். இதுதான் வந்து நம்மளுக்கு பெல்ட் பார்ட். இங்கேயும் 8.4.
ஓகே, இப்போ பெல்ட்டுடைய ஹைட்டும் பெல்ட்டுடைய வித்தும் மார்க் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு பெல்ட்டுடைய ஹைட்டுக்கு formula 32 divided by 5 plus 2 inch seam allowance. இது பட்டியுடைய அகலத்துக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 32 டிவைடட் பை 4, உங்களுடைய seat round divided by 4 plus 2.5 inch, அதாவது லூஸுக்காக 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, பெல்ட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய நம்ம சைடு, இப்போ வந்து ஆப்போசிட் சைடில் நம்ம பெல்ட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் பகுதியை மார்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம பட்டியுடைய உயரத்தை மார்க் பண்ணியாச்சு. சீம் அலவன்ஸ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீம் அலவன்ஸோட ஆட் பண்ணி 8.54 போட்டிருக்கோம். ஆனால் சீம் அலவன்ஸை விட்டுட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணல உங்களுக்கு எவ்வளோ வந்தது? 6.4 வந்தது. அந்த 6.4 கூட உங்களுக்கு என்ன வருதோ இந்த 2 இன்ச் சீம் அலவன்ஸை விட்டுட்டு நீங்கள் சீட் ரவுண்டை 5ஆல் டிவைட் பண்ணி ஒரு ஆன்சர் வரும். அது கூட அந்த உயரத்தை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும். மொத்த உயரம் எவ்வளோ? 38 இன்ச். அந்த 38லேருந்து அந்த 6.4 நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு 32 இன்ச் வரும். அந்த 6.4 மைனஸ் பண்ணுறப்ப எனக்கு 32 இன்ச் வரும். அந்த 32 இன்ச் கூட சீம் அலவன்ஸ் 1 இன்ச் ஆட் பண்ணணும். சீம் அலவன்ஸ் 1 இன்ச் எதுக்காக அப்படின்னா நம்ம மேலே வந்து கால் பகுதியை வந்து ஜாயின் பண்ணணும். எதுக்கு? பட்டியில் வந்து அட்டாச் பண்ணணும். பெல்ட் கூட இந்த கால் பகுதியோட இங்கிருந்து இங்கே வரைக்கும் நம்ம வந்து இங்கிருந்து இங்கே உள்ள லென்த்தை தான் இப்போ கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ மொத்த உயரத்துலேருந்து இந்த பெல்ட்டுடைய ஹைட்டை மைனஸ் பண்ணிக்கணும். பெல்ட் பார்ட்டுடைய ஹைட்டை மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 6.4 மைனஸ் பண்ணுறப்ப 38 உங்களுக்கு என்ன வந்ததோ அதுலேருந்து இந்த சீட்டு பட்டியுடைய உயரத்தை மைனஸ் பண்ணிக்கோங்க. பட்டியுடைய பெல்ட்டுடைய ஹைட்டை மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன ஆன்சர் வந்ததோ அதை நம்மளுடைய கிளாத்துடைய மேல் பக்கம் ஓப்பன் சைடு இருக்கும் இல்லையா, அங்கிருந்து கீழே மார்க் பண்ணணும். அது கூட 1 இன்ச் சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு 32 இன்ச், அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணி 30 மேலிருந்து எனக்கு வந்து 32 inch plus 1 inch seam allowance 33 inch. இந்த 33 இன்ச் கிட்ட ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கால் பகுதியுடைய ஹைட்டை நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. பட்டியுடைய உயரத்தை மைனஸ் பண்ணிக்கணும். மொத்த உயரத்திலிருந்து பட்டியுடைய உயரம் சீம் அலவன்ஸ் இல்லாமல் சீம் வித்தவுட் சீமில் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ 38லேருந்து 6.4 வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 32 இன்ச், அது கூட 1 இன்ச் சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணி 33 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து நம்ம கால் பகுதியுடைய அகலத்தை மார்க் பண்ணணும். நம்மளுடைய கால் பகுதியுடைய அகலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 32வை வந்து 4ஆல் டிவைட் பண்ணிட்டு அது கூட நீங்கள் ஒரு 6 இன்ச் ஆட் பண்ணிக்கணும். 6லேருந்து 7 இன்ச் ஆட் பண்ணிக்கணும். இல்லை உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா இங்கே எவ்வளோ ஆட் பட்டியுடைய அகலம் கிடைச்சது 10.5 இன்ச். அந்த 10.5 இன்ச் கூட நீங்கள் ஒரு 7 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 6 இன்ச்லேருந்து 7 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டியுடைய அகலம் வந்து 10.5 இன்ச், அந்த 10.5 இன்ச் கூட ஒரு 7 இன்ச் ஆட் பண்ணுறப்ப 17.5 இன்ச். அந்த 17.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த கிளாத் வந்து ஃபுல்லாக எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை வந்து அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு கூட நீங்கள் இதை குட்டி குட்டி ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து பட்டியுடைய அகலத்துக்கு ஈக்குவலாக நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ கால் பகுதி வந்து உங்களுக்கு கிளாத்தில் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே விட்டுருங்க. இல்லைனா உங்களுக்கு பட்டியுடைய அகலம் எவ்வளோ வந்ததோ அது கூட 7 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. 7லேருந்து ஒரு 6லேருந்து 8 இன்ச் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 10.5 இன்ச் கூட நான் ஒரு 7 இன்ச் ஆட் பண்ணுறப்ப 17.5 இன்ச். அந்த 17.5 இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணணும்.
17.5 இன்ச் கிட்ட மார்க் பண்ணிட்டு இங்கே வந்து ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல தான் நம்ம சீட்டு வந்து மார்க் பண்ணணும். சீட் அப்படிங்கிறது இங்கே சென்டரில் நம்ம இந்த இடத்துல ஒரு கிராச் வருது இல்லையா, கால் பகுதிக்கு நடுவில் இந்த இடத்துல ஒரு கிராச் வரும். இதுதான் சீட்டுடைய ஹைட். இதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா பட்டியுடைய ஹைட்டுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணீங்களோ அதே ஃபார்முலா தான், சேம் ஃபார்முலா தான். So seat round divided by 5, seat round divided by 5. பட்டியுடைய ஹைட்டுக்கு வந்து 2 இன்ச் சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணீங்க. ஆனால் சீட்டுடைய ஹைட்டுக்கு வந்து 1 இன்ச் சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணாலே போதும். நீங்கள் அதுக்கு அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். 1 இன்ச் சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ வந்து இப்போ 32 5ஆல் டிவைட் பண்ணால் என்ன ஆன்சர் வந்தது? 32 divided by 5, 32 divided by 5, seat round divided by 5 மட்டும் போட்டுக்கோங்க. 6.4, 6.4 கூட 1 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் மட்டும் ஆட் பண்ணால் 7.4. 7.4ங்கிறது தான் எனக்கு இந்த இடத்துல சீட்டுடைய ஹைட். சப்போஸ் உங்களுக்கு இந்த கிளாத் ஃபுல்லாகவே மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணணும். நான் இப்போ நான் வந்து 17.5 இன்ச்சுங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன். ஓகே, இந்த இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல எனக்கு எவ்வளோ வந்தது? 7.4. 7.4ங்கிறத சீட்டுடைய ஹைட். இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு இங்கிருந்து எங்கே நீங்கள் 7.4 ஹைட் மார்க் பண்ணுறீங்களோ, சீட்டுடைய ஹைட் மார்க் பண்ணுறீங்களோ அங்கிருந்து உள் பக்கமாக 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. உள் பக்கமாக ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ பாட்டம் வந்து இங்கே கால் பகுதி முடிகிற இடத்துல ஒரு லைன் போட்டிருக்கோம். இதுக்கு கீழே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். அதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பேண்ட்டை கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு கீழே வந்து நீங்கள் மடிச்சு தைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய பாட்டம், அதாவது பேண்ட் முடிகிற இடத்துல உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டிஃப்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஒரு 4 இன்ச் வந்து ஹைட் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஹைட் எடுத்துட்டு இங்கே வந்து மார்க் பண்ணிட்டேன். ஒரு 4 இன்ச் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த கிளாத் ஃபுல்லாகவே விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல பேண்ட் முடிகிற இடத்துல நீங்கள் அகலம் மார்க் பண்ணணும். அகலம் வந்து நீங்கள் 6 இன்ச்லேருந்து 7 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். காமனாக எல்லாருமே 6 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து மசில்ஸ் எல்லாம் பெருசாக இருக்குது, உடம்பு அதிகமாக இருக்கிறவங்க வந்து ஒரு 7 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய ஆங்கிளுடைய ரவுண்டை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. கீழே உங்களுடைய பாதத்தை சுற்றியும் நீங்கள் எங்கே வந்து பேண்ட் முடியுதோ அந்த இடத்துல உள்ள ரவுண்டை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்துட்டு அதில் பாதியை வந்து இங்கேருந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு 14 இன்ச் வருது அப்படின்னா அதில் 7 இன்ச் மார்க் பண்ணணும். 16 இன்ச் வருது அப்படின்னா 8 இன்ச் மார்க் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு 18 இன்ச் வருது அப்படின்னா இங்கே 9 இன்ச் மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து 12 இன்ச், அப்போ அதில் பாதி வந்து 6 இன்ச் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து seam allowance 1 inch, seam allowance 1 inch இங்கே மார்க் பண்ணணும். பேண்ட் அதாவது அந்த பாட்டம் வந்து 4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா அங்கிருந்து, அதே மாதிரி மேலே பேண்ட்டுடைய உயரம் எங்கே முடியுதோ அங்கிருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிட்டு இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த சீட் முடிகிற இடத்துல உள்ள 1 இன்ச் மார்க்கிங் உடைய லைனையும் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் இப்படி ஜாயின் பண்ணி விட்டுக்கணும்.
ஒரு சிலருக்கு இந்த பெல்ட் பார்ட் கட் ஆகிற மாதிரி வரும். அப்போ நீங்கள் பெல்ட்டில் தான் ஒட்டு போடணும். பெல்ட்டில் தான் நம்ம ஜாயின் போடணுமே தவிர கால் பகுதியில் வந்து நம்ம ஜாயின் போட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு கால் பகுதியை தான் கட் பண்ணி எடுக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு பெல்ட் கிட்ட கட்டாச்சு அப்படின்னா பெல்ட் தனியாக நம்ம ஒட்டு போட்டுக்கணும். இப்போ இது ரெண்டையும் கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு இதில் மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பாதியாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கிருந்து 1 இன்ச், இங்கிருந்து 1 இன்ச் வந்து இதில் பாதியை மார்க் பண்ணிவிட்டு இங்கிருந்து 1 இன்ச் உள்ளதள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்படியே ஒரு பெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துலையும் கீழேருந்து 1 இன்ச் பெண்டிங் எடுத்துகிட்டு மேலே வர வர 1/2 இன்ச்சில் வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்படி தான் நம்ம வந்து கால் பகுதி தனியாகவும் பெல்ட் தனியாகவும் கட் பண்ணணும். இது வந்து பெல்ட், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லெக் போர்ஷன். ஓகே, இப்போ இப்படி தான் நம்ம வந்து ஒரு பேண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து மினி பேட்டர்ன், அதாவது ஒரு சார்ட் பேப்பரில் போட்டு காமிச்சிருக்கேன். பட்டி தனியாகவும் இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். இதை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட் பார்ட்டை கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த கால் பகுதி வந்து பெல்ட்டில் கட் ஆகுது அப்படின்னா பெல்ட்டை வந்து நம்ம தனியாக தான் ஒட்டு போடணும். கால் பகுதியை தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு கால் பகுதியை கட் பண்ணிக்கலாம். ஸோ கீழேருந்து இந்த பெண்டுலேருந்து அப்படியே இந்த பெண்டை இந்த இடத்துல ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துலையும் ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. இந்த பெல்ட் பார்ட்டை தனியாக கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம பெல்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. பெல்ட் தனியாகவும் கால் பகுதி தனியாகவும் கட் பண்ணியாச்சு. இப்போ பெல்ட் பார்ட் ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி ரெண்டு பீஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்கு வந்து கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி லெக் போர்ஷன் வந்து ரெண்டு கால் பகுதி வந்து தனித்தனியாக கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஃபோல்டிங்ல இருந்து நம்ம ஓப்பன் பண்ண இந்த மாதிரி பெரிய கிளாத்தாக கிடைக்கும். ஸோ மேலே வந்து பெல்ட் தனியாக அட்டாச் பண்ணுவோம், கீழே கால் பகுதி தனியாக ஸ்டிச் பண்ணி அட்டாச் பண்ணுவோம். ஸோ நார்மல் பேண்ட்ல இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த பிகினர்ஸ்க்கு எல்லா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Thank you for வாட்சிங்.